அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நடிகர் அஜித் சிறிய அறுவை சிகிச்சைக்கு இன்று மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனார். வீடு திரும்பிய அஜித்தை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு நடிகர் விஜய் நலம் விசாரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தின் டாப் நட்சத்திரங்களில் ஒருவர் நடிகர் அஜித் குமார். நடிகர் அஜித்குமார் தற்போது விடாமுயற்சி என்ற திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பு அஜர்பைஜான் நாட்டில் நடந்து வருகிறது. இந்த படப்பிடிப்பில் அஜித்குமார் பங்கேற்று நடித்து வந்தார். இந்த நிலையில் சென்னை வந்திருந்த நடிகர் அஜித்குமார் அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தது. முதலில் வழக்கமான பரிசோதனைகளுக்காக அவர் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்த நிலையில் அவருக்கு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக அதற்கடுத்து தகவல்கள் வெளிவந்தது. அதாவது நடிகர் அஜித்குமாருக்கு காது மூளைக்கு செல்லும் நரம்பில் வீக்கம் ஏற்பட்டதாகவும் இதற்காக அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு தான் அஜித்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளிவந்தது. பின்னர் மேற்கொள்ளப்பட்ட அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டதாகவும் அஜித்குமார் உடல்நலம் சீராக உள்ளதாகவும் தகவல் வெளிவந்தது. இந்த நிலையில் இன்று காலை நடிகர் அஜித்குமார் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். நடிகர் அஜித்குமார் விரைவில் குணமடைய வேண்டி அவரது ரசிகர்கள் பிரார்த்தனை செய்த நிலையில் இன்று அஜித்குமார் வீடு திரும்பியதால் ரசிகர்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் அறுவை சிகிச்சை முடிந்து வீடு திரும்பிய நடிகர் அஜித்குமாருக்கு thalapathy vijay செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாக தகவல் வெளிவந்துள்ளது. நடிகர் அஜித்குமார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதில் இருந்தே அவரது உடல்நலன் குறித்து விஜய் தொடர்ந்து கேட்டறிந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவரது குடும்பத்தினரிடமும் நடிகர் அஜித்குமாரின் உடல்நலன் குறித்து கேட்டறிந்துள்ளார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.